Bogar துணை. நமது பூமி உருவான காலத்தில் முதலில் தோன்றியது என்று நாம் கூறுவது ஒரு செல் உயிரியான அமீபாவைதான். செல்லின் பரிணாம வளர்ச்சியின் மிக அதீத வளர்ச்சிகளில் மிகப்பெரிய வளர்ச்சி மனிதன். இந்த மனித தோற்றம் பல கோடிக்கணக்கான செல்களின் தொகுப்பே ஆகும். நமது கண் என்பது பல கோடிக்கணக்கான செல்களின் தொகுப்பு. நமது காது, இதயம், கல்லீரல், கணையம், சிறுநீரகம் ஆகிய அனைத்தும் செல்களால் ஆனவையே. பல கோடிக்கணக்கான செல்கள் ஒன்று சேர்ந்தால் அதனை நாம் திசுக்கள் என்று அழைக்கின்றோம், அதாவது டிஷ்யூஸ். பல லட்சக்கணக்கான திசுக்கள் ஒன்று சேர்ந்து கிடைக்கும் தோற்றத்தை நாம் உறுப்பு என்கின்றோம், அதாவது ஆர்கன். பல உறுப்புகள் ஒன்று சேர்ந்து இருப்பதை நாம் மண்டலம் என்று அழைக்கின்றோம், அதாவது சிஸ்டம். உதாரணமாக நரம்பு மண்டலம், ஜீரண மண்டலம், எலும்பு மண்டலம் என்பவை. பலவித மண்டலங்கள் ஒன்று சேர்ந்து இருப்பதே நமது மனித உடம்பு. எனவே நமது உடலின் அடிப்படையே செல்கள்தான். செல்களால் மட்டுமே கட்டமைக்கப்பட்டதுதான் நமது மனித உடல், உறுப்புகளால் அல்ல. அதேபோல் நமது உடலில் உள்ள அனைத்து செல்களும் வெவ்வேறு வித நிறங்களில் இருக்கும். செல்களின் அளவுகளில் கூட நீளமாக, தட்டையாக, குட்டையாக, வட்டமாக என்று பல்வேறு நீள அகலங்களில் இருக்கும். செல்களின் வேலைகள் கூட ஒன்றுக்கொன்று மாற்றத்துடன் இருக்கும். கண்களில் உள்ள செல்கள் பார்க்கும் வேலையையும், காதுகளில் உள்ள செல்கள் கேட்கும் வேலையையும் செய்கின்றன. எனவே மேலே குறிப்பிட்டபடி செல்களின் வேலைகள் கூட மாற்றத்துடன் இருக்கின்றன. ஆனால் அனைத்து செல்களின் கட்டமைப்பும் ஒன்றுதான். எதன் அடிப்படையில் கட்டமைப்பு ஒன்றுதான் என்று கூறுகின்றோம் என்றால், செல்களின் மேல்புறத்தோல் மெம்பரைன் எனும் ஜவ்வு படலத்தால் ஆனது. அனைத்து செல்களின் உள்ளேயும் சைட்டோபிளாசம், புரோட்டோபிளாசம் உள்ளது. அனைத்து செல்களின் உள்ளேயும் நியூக்ளியஸ் என்ற உட்கரு இருக்கின்றது. அனைத்து செல்களின் உள்ளேயும் குரோமோசோம்கள், டிஎன்ஏக்கள், ஆர்என்ஏ ஜீன்கள் இருக்கின்றன. இவை கண்களில் உள்ள செல்களிலும் இருக்கும், கணையத்தில் உள்ள செல்களிலும் இருக்கும், தலைமுடியில் உள்ள செல்களிலும் இருக்கும். இவ்வாறு தலை முதல் உள்ளங்கால் வரை நம் உடலில் இருக்கும் அனைத்து உறுப்புகளிலும் இருக்கும் செல்கள் ஒரே மாதிரியானவையே. நம் உடலில் ஒவ்வொரு மணித்துளியும் பல்லாயிரக்கணக்கான நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
அவை இதய துடிப்பு, சுவாசம், இயக்க நீர் மற்றும் செரிமான நீர்களின் சுரப்பு, புதிய திசுக்களின் உற்பத்தி, செரிமானம், மூளையின் செயல்பாடுகள், தசைகளின் இயக்கங்கள், கழிவுப் பொருட்களை வெளியேற்றுதல் என்று பலவிதமான இயக்கங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவை அனைத்திற்குமே சக்தி அவசியமாக உள்ளது. இந்த சக்தியை நாம் உண்ணும் உணவிலிருந்து பெற்றுக்கொள்கின்றோம். உணவின் கூறுகள். நாம் உண்ணும் உணவில் உள்ள சத்துப் பொருட்கள் சிறுகுடலில் ஜீரணமாகி கல்லீரல் மூலமாக இரத்தத்தில் கலக்கின்றது. முக்கியமான கூறுகள் என நாம் குறிப்பிடுவது மாவுசத்து எனப்படும் கார்போஹைட்ரேட், புரதச்சத்து எனப்படும் புரோட்டீன், கொழுப்புச்சத்து எனப்படும் ஃபேட், மினரல்ஸ் எனப்படும் தாதுச்சத்து, வைட்டமின்கள் எனப்படும் உயிர்ச்சத்து, ஃபைபர் எனப்படும் நார்சத்து, வாட்டர் எனப்படும் நீர்சத்து. இவைகளில் கார்போஹைட்ரேட் எனப்படும் மாவு சத்தும், புரோட்டீன் எனப்படும் புரதச்சத்தும், ஃபேட் எனப்படும் கொழுப்புச்சத்து ஆகிய மூன்று மட்டுமே எனர்ஜி என்றழைக்கப்படும் சக்தியாக மாறும் தன்மை கொண்டவை. உணவு செரிமானம். உணவின் கூறுகளை நம் உடலில் உள்ள செல்கள் அப்படியே பயன்படுத்திக் கொள்ள முடியாது. அவை செரிமானமாகி இறுதியாக குளுக்கோஸாக மாற்றப்பட வேண்டும். இந்த குளுக்கோஸையே நமது செல்கள் உடலில் உள்ள உறுப்புகள் செயல்பட தேவையான சக்தியாக பயன்படுத்திக் கொள்ளும். மாவுச்சத்து செரிமானமாகி குளுக்கோஸாக மாற்றப்படுகின்றது. புரதச்சத்து செரிமானமாகி அமினோ அமிலமாக மாற்றப்படுகின்றது. கொழுப்புச்சத்து செரிமானமாகி கொழுப்பு அமிலங்களாகவும் ட்ரைகிளிசரைடுகளாகவும் மாற்றப்படுகின்றது. இவற்றுள் மாவு சத்தே மிக மிக எளிதில் செரிமானமாகும் தன்மை கொண்டது. மேலும் உடனடியாக சக்தியாக மாறும் தன்மை கொண்டது. எனவே சாதாரண நிலையில் உடல் தனக்கு தேவையான சக்தியை மாவுசத்திலிருந்து, அதாவது கார்போஹைட்ரேட்டில் இருந்தே பெற்றுக்கொள்கின்றது. சீரான சக்தி. உடலின் இயக்கங்கள் நடைபெற நாள் முழுவதும் தடையின்றி சக்தி தொடர்ந்து கிடைக்க வேண்டும். ஆனால் நாம் ஒரு நாளில் 3 முறை மட்டுமே உணவு உட்கொள்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது சக்தி மட்டும் எவ்வாறு சீராக தொடர்ந்து கிடைக்கின்றது?
உணவு உண்ட பின்பு அவ்வுணவானது செரிமானமாகி குளுக்கோஸாகவும் அமினோ அமிலங்களாகவும் கொழுப்பு அமிலங்களாகவும் மாற்றப்படுகின்றன என்பது நாம் அறிந்துள்ளோம். உடலின் அப்போதைய சக்தி தேவைக்கு போக மீதமுள்ள சக்தி உடலால் சேமித்து வைக்கப்படுகின்றது. அப்போதைய தேவைக்கு போக அதிகமாக உள்ள குளுக்கோஸ் கிளைகோஜன் எனும் வடிவில் கல்லீரலிலும் தசைகளிலும் சேமித்து வைக்கப்படுகின்றது. அப்போதைய தேவைக்கு போக அதிகமாக உள்ள அமினோ அமிலங்கள் புரத வடிவில் தசையில் சேமிக்கப்படுகின்றன. அப்போதைய தேவைக்கு போக அதிகமாக உள்ள கொழுப்பு அமிலங்கள் கொழுப்பு திசுக்களில் சேமிக்கப்படுகின்றன. ஒரு முறை உண்ணும் உணவுக்கும் அடுத்த முறை உண்ணும் உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு குறையும் பொழுது முதலில் கல்லீரலில் சேமிக்கப்பட்டுள்ள கிளைகோஜன் மீண்டும் குளுக்கோஸாக மாற்றப்பட்டு இரத்தத்தில் கலக்கும், செல்களுக்கு தேவையான சக்தியை கொடுக்கும். சேமிப்பில் உள்ள கிளைகோஜன் முழுவதும் தீர்ந்த பின்னரும் அடுத்த வேளை உணவு உண்ணாத நிலையிலோ அல்லது நல்ல குளுக்கோஸ் தொடர்ந்து கிடைக்காத நிலையிலோ புரதமாக சேமிக்கப்பட்டவை மீண்டும் அமினோ அமிலங்களாக மாற்றப்பட்டு இரத்தத்தில் கலந்து செல்களுக்கு சென்று சக்தியை கொடுக்கும். பல நாட்கள் தொடர்ந்து நல்ல குளுக்கோஸ் கிடைக்காத நிலையில் அல்லது உணவு உட்கொள்ளாத நிலையில் புரத சேமிப்பும் தீர்ந்த நிலையில் இறுதியாக கொழுப்பு சேமிப்பு மீண்டும் கொழுப்பு அமிலங்களாகவும் ட்ரைகிளிசரைடுகளாகவும் மாற்றப்பட்டு செல்களை சென்றடைந்து சக்தியை கொடுக்கும். இப்பொழுது ஒருவரின் உடலில் உபாதை அல்லது நோய் என்று கண்டறியப்பட்டால் அது உறுப்பு சார்ந்தது அல்ல, கட்டமைப்பு செல்களில் பாதிப்பு என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். செல்கள் என்பது நாம் குறிப்பிடும் உறுப்பு என்ற வீட்டின் கதவு போன்றது. அதேபோல் நாம் உண்ணும் உணவானது அனைத்து செல்களுக்கும் சமமாக பிரித்தளிக்கப்படுகின்றது. ஒரு செல்லானது கால்சியம், அயன், சோடியம், மேக்னீசியம் போன்ற எல்லா பொருட்களையும் உள்ளே சுலபமாக எடுத்துக்கொள்ளும். ஆனால் சர்க்கரையை மட்டும் நேரடியாக எடுத்துக்கொள்ளாது. சர்க்கரையில் நல்ல சர்க்கரை மற்றும் கெட்ட சர்க்கரை என்ற வகைகள் உண்டு. நாம் உண்ணும் உணவில் உள்ள மாவுச்சத்து வாயிலோ வயிற்றிலோ சிறுகுடலிலோ ஒழுங்காக ஜீரணம் செய்தால் கிடைப்பது நல்ல சர்க்கரை. ஒழுங்காக ஜீரணம் ஆகாமல் அரைக்குறையாக ஜீரணமாகி வரும் சர்க்கரை கெட்ட சர்க்கரை. நல்ல சர்க்கரை என்பது வீரியம் நிறைந்த சர்க்கரை. கெட்ட சர்க்கரை என்பது வீரியம் குறைந்த சர்க்கரை. வீரியம் நிறைந்த மற்றும் வீரியம் குறைந்த என்பதற்கு மேலும் ஒரு எளிய உதாரணம். ஒருவர் மிக சோர்வாக தளர்ந்து போனாலோ அதன் காரணமாக மயக்கமடைந்தாலோ அவருக்கு நவீன மருத்துவத்தில் குளுக்கோஸ் ஏற்றுவதை கண்டிருக்கின்றோம். அதுதான் வீரியமுள்ள சர்க்கரை, அதாவது நல்ல சர்க்கரை.
இப்பொழுது மீண்டும் நமது செல்கள் சர்க்கரையை எடுத்துக்கொள்ளும் நிலைக்கு வருவோம். இரத்தத்தில் உள்ள சர்க்கரைகள் நேரடியாக எந்த ஒரு செல்லிற்குள்ளேயும் செல்ல முடியாது. அது மட்டுமன்றி செல்களுக்கு நல்ல சர்க்கரை, கெட்ட சர்க்கரை என்று பிரித்து பார்க்க தெரியாது. சர்க்கரை என்பது ஒரு ஐசோமர் என்று அழைக்கப்படுகின்றது. எப்பொழுது ஒரு பொருளை ஐசோமர் என்று குறிப்பிடுகின்றோமோ அப்பொழுதே அதில் நிறைய வகைகள் உள்ளன என்பது அர்த்தம். எந்த வகை சர்க்கரை மனித உடலுக்கு பொருந்துமோ அவை அனைத்துமே நல்ல சர்க்கரை. எந்த வகை சர்க்கரை மனித உடலுக்கு பொருந்தாதோ அவை அனைத்துமே கெட்ட சர்க்கரை. எனவே செல்கள் சர்க்கரையை கணையம் எனப்படும் பாங்க்ரியாஸ் என்ற உறுப்பிற்கு அனுப்பிவிடுகின்றது. கணையமானது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை நல்ல சர்க்கரையாக, அதாவது மனித உடலுக்கு பொருந்தக்கூடிய சர்க்கரையாக இருந்தால் கணைய நீரை, அதாவது இன்சுலினை கொடுக்கும். கெட்ட சர்க்கரையாக, அதாவது மனித உடலுக்கு பொருந்தாத சர்க்கரையாக இருந்தால் கணைய நீரை, அதாவது இன்சுலினை கொடுக்காது. இங்கு நாம் ஒன்றில் தெளிவு பெற வேண்டும். இன்சுலின் என்று கூறுகின்றோமே, இன்சுலின் என்றால் என்ன, அதன் பயன் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். இன்சுலினை ஒரு சாவி என்று நாம் குறிப்பிடலாம். எந்த சர்க்கரைக்கு இன்சுலின் என்ற சாவி கிடைக்கின்றதோ அந்த சர்க்கரையால் மட்டுமே செல் என்ற வீட்டின் கதவை திறந்து உள்ளே செல்ல முடியும். அதாவது ஒவ்வொரு உறுப்புக்கும் தேவையான சக்தி இந்த நல்ல சர்க்கரை மூலமாக தான் கிடைக்கின்றது. கெட்ட சர்க்கரைகள் செல்லுக்குள் சென்றுவிட்டால் அந்த செல் எந்த உறுப்பில் உள்ளதோ அந்த உறுப்பு படிப்படியாக பாதிக்கப்பட்டு செயலிழக்க நேரிடும். ஆனால் நமது உடலில் உள்ள கணையம் கெட்ட சர்க்கரைக்கு இன்சுலின் என்ற சாவியை கொடுக்கவே கொடுக்காது. எனவே இன்சுலின் கிடைக்காத கெட்ட சர்க்கரைகள் இரத்தத்தில் வெறுமனே சுற்றி சுற்றி வரும். இந்த சர்க்கரை செல்லிற்குள்ளும் நுழைய முடியாது, கிளைகோஜனாகவும் மாற முடியாது. எந்த கல்லீரல் இரத்தத்தில் நல்ல சர்க்கரை அளவுக்கு அதிகமாக இருந்தால் கிளைகோஜனாக மாற்றி சேமித்து வைத்ததோ அதே கல்லீரல் இன்சுலின் இல்லாத கெட்ட சர்க்கரையால் உடலிற்கு எந்த பயனும் இல்லை, பாதிப்புதான் என்று முடிவெடுத்து அந்த கெட்ட சர்க்கரையை சிறுநீரகத்திற்கு அனுப்பி வைக்கும். சிறுநீரகம் இந்த கெட்ட சர்க்கரையை யூரினரி பிளாடர் எனப்படும் சிறுநீர் பைக்கு அனுப்பி வைக்கும். சிறுநீர் பையின் மூலமாக சிறுநீரில் கலந்து கெட்ட சர்க்கரை வெளியேறுகின்றது. சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி சிறுநீர் கழிப்பதும் அந்த சிறுநீரில் சர்க்கரை இருப்பதற்கும் காரணம் இதுதான். சிறுநீர் மூலமாக வெளியேறும் அனைத்து சர்க்கரையும் கெட்ட சர்க்கரையே. எனவே சிறுநீரில் சர்க்கரை வருவதென்று பயப்பட வேண்டாம், அது 100% கழிவு நீரே. இப்பொழுது இன்னும் ஒரு செய்தியை தெரிந்து கொள்வோம். சர்க்கரை குறைபாடு உள்ளவர்கள் இரவில் அதிகம் சிறுநீர் கழித்தால் அதுவே நீரிழிவு என்று பயப்படுகிறார்களே, அது ஏன்?
இந்த அண்டவெளியில் எல்லாமே கால ஒழுங்கிலேயே இயங்குகின்றன. அவ்வாறே நம் உடலும் இயங்குகின்றது. காலம் தவறினால் காலன் நெருங்கி விடுவான் என்பார்கள் நம் முன்னோர்கள். நமது உடல் ஒவ்வொரு உடல் பாகத்திற்கென தனித்தனியே கடிகாரத்தின் அலாரத்தைப் போன்று உடற்கடிகாரமும் முன்பதிவு செய்து கொண்டு சுழன்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் அதன் பணியை செய்து முடிக்க 2 மணி நேரம் ஒதுக்கியுள்ளது. 2 மணி நேரம் முடிந்ததும் மீண்டும் அலாரத்தை அடுத்த உறுப்பிற்கு நமது உடல் மாற்றிவிடும். விடியற்காலை 3 மணி முதல் 5 மணி வரை நுரையீரலின் நேரம். விடியற்காலை 5 மணி முதல் 7 மணி வரை பெருங்குடலின் நேரம். காலை 7 மணி முதல் 9 மணி வரை வயிற்றின் நேரம். காலை 9 மணி முதல் 11 மணி வரை மண்ணீரலின் நேரம். முற்பகல் 11 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை இதயத்தின் நேரம். பிற்பகல் 1 மணி முதல் 3 மணி வரை சிறுகுடலின் நேரம். பிற்பகல் 3 மணி முதல் மாலை 5 மணி வரை சிறுநீர் பையின் நேரம். மாலை 5 மணி முதல் 7 மணி வரை சிறுநீரகங்களின் நேரம். இரவு 7 மணி முதல் 9 மணி வரை பெரிகார்டியத்தின் நேரம். பெரிகார்டியம் என்பது இதயத்தை சுற்றியிருக்கும் ஜவ்வு. இரவு 9 மணி முதல் 11 மணி வரை ட்ரிபிள் ஹீட்டர் நேரம். ட்ரிபிள் ஹீட்டர் என்பது உச்சந்தலை முதல் அடிவயிறு வரை உள்ள 3 பகுதிகளை இணைக்கும் பாதையாகும். இரவு 11 மணி முதல் 1 மணி வரை பித்தப்பை இயங்கும் நேரம். இரவு 1 மணி முதல் 3 மணி வரை கல்லீரலின் நேரம். உடல் முழுவதும் ஓடும் இரத்தத்தை கல்லீரல் தன்னிடத்தே வரவழைத்து சுத்திகரிக்கும் நேரம் இதுதான். இந்த நேரத்தில்தான் கல்லீரல் இன்சுலின் இல்லாத கெட்ட சர்க்கரையை சிறுநீரகத்திற்கு அனுப்பி வைத்து அதிகப்படியாக வெளியேற்றுகின்றது. எனவேதான் இரவில் அதிக முறை சிறுநீர் கழிக்கும் உபாதை இருப்பதாக உணர்கின்றார்கள். அதிக சர்க்கரை அல்லது குறைந்த சர்க்கரை பாதிப்பில் மயக்கமடைவது ஏன்? முதலில் ஒன்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதிக சர்க்கரையினாலோ அல்லது குறைந்த சர்க்கரையினாலோ ஒருவருக்கு மயக்கம் வருவது கிடையாது. உடலுக்கு தேவையான நல்ல சர்க்கரை இரத்தத்தில் இல்லாத பொழுது நமது உடல் கிளைகோஜனாக மாறிய சர்க்கரையை உபயோகித்துக் கொள்ளும் என்பது நாம் அறிந்தது. அந்த கிளைகோஜனும் தீர்ந்து அன்றைய உடல் சக்திக்கு தேவையான நல்ல சர்க்கரை இல்லாத நிலையில்தான் ஒருவருக்கு மயக்கம் வருகின்றது. அப்படி மயங்கியவரின் இரத்தத்தில் உள்ள கெட்ட சர்க்கரை சிறுநீர் மூலம் வெளியேறும் முன்பாக இரத்த சோதனை செய்தால் கிடைக்கும் சோதனையின் முடிவுதான் ஹை சுகர் என்று அழைக்கப்படுகின்றது. ஏனென்றால் நல்ல சர்க்கரை எவ்வளவு அதிகம் நமது இரத்தத்தில் இருந்தாலும் அது கிளைகோஜனாக தான் சேமிக்கப்பட்டு விடுமே. ஒருவேளை மயங்கியவரின் இரத்தத்தில் உள்ள கெட்ட சர்க்கரை சிறுநீர் மூலம் வெளியேறிய பின்பு இரத்த சோதனை செய்தால் கிடைக்கும் சோதனையின் முடிவுதான் லோ சுகர் என்று அழைக்கப்படுகின்றது.
இவ்வாறு மயக்கமடையும் நிலையிலோ ஆபத்தான சூழ்நிலையிலோ அல்லது அறுவை சிகிச்சை காலங்களில் மட்டுமே உபயோகிப்பதற்குதான் மாத்திரைகளும் இன்சுலினும். மாறாக தினந்தோறும் உபயோகித்து நமது உடல் உறுப்புகளை செயலிழக்க வைப்பதற்காக அல்ல. எனவே உங்கள் உணவு முறையில் மாற்றத்தை கொண்டு வாருங்கள். சத்தான உணவை உண்ணுங்கள். நன்கு மென்று சாப்பிடுங்கள். அதனைதான் நொறுக்கத் தின்றால் 100 வயது என்று நம் முன்னோர்கள் குறிப்பிட்டார்கள். சாப்பிடுவதற்கு முன்பும் சாப்பிடும் பொழுதும் தண்ணீரோ அல்லது வேறு பானங்களையோ அருந்தவே அருந்தாதீர்கள். உணவை நன்கு மென்று உமிழ்நீருடன் கலந்து சாப்பிடுங்கள். அவ்வாறு மென்று சாப்பிட்டாலே தண்ணீர் கண்டிப்பாக தேவைப்படாது. சாப்பிட்ட பின்பு கால் மணி நேரம் கழித்து தண்ணீர் அருந்துங்கள். ஏனென்றால் தண்ணீர் உங்கள் உணவின் ஜீரணத்திற்கு உதவும். HCl எனப்படும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் வீரியத்தை குறைத்துவிடும். அதேபோல் சாப்பிடும் பொழுது நன்கு சம்மணமிட்டு அமர்ந்து சாப்பிடுங்கள். உங்கள் இரத்த ஓட்டம் சாப்பிடும் பொழுது வயிற்றுப்புறத்தில் அதிகம் இருப்பது ஜீரணத்திற்கு மிகவும் அவசியம். சாப்பிடும் பொழுது கவனம் டிவியின் மீதோ புத்தகங்களின் மீதோ இல்லாமல் உணவின் மீது மட்டும் முழு கவனத்தையும் செலுத்தி உண்ணுங்கள். ஏனென்றால் உணவே மருந்து, மருந்தே உணவு. இயற்கையை நோக்கி வாருங்கள், என்றும் ஆரோக்கியமாக வாழுங்கள்.